Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி கார்த்திகை தீபத்தில் என்னென்ன நடக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அபிராமி சொந்தக்காரர் வந்து ஒருத்தர், எனக்கு வேலை இருக்குது, நான் சீக்கிரம் கிளம்பணும், அதனால் பொண்ணை பாட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அபிராமி அம்மா வந்து மைதிலியும் மீனாட்சியும் கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. போய் தீபாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் போகிறாங்க. போனதும் தீபாவாக இருக்க ரியா வந்துட்டு, என்னாலலாம் கல்யாணம் முடியாது, எங்கேயும் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இல்லை அத்தை கூப்பிட்றாங்கங்காட்டிக்கு நான் வர முடியாது போங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சிட்டு அடித்த மாதிரி பேசி வெளியே அனுப்பிச்சி விட்றா, துரத்தி விட்டுறா. அதை வந்து அபிராமி அம்மா கிட்ட சொன்னதும் அபிராமி அம்மா அந்த சொந்தக்காரர்கிட்ட சொல்லி இதை சொல்லி சமாளித்து அனுப்பிச்சுட்றாங்க. அம்பிகை மேடம் வந்து வர்றாங்க. அது கூட அபிராமி அம்மா வந்துட்டு, எங்கே போன இன்ன வரைக்கும் ஆளை காணோம் அப்படிங்கிற, உன் பையன் கல்யாணத்துக்கு வந்திருக்க, கிஃப்ட்டு வாங்காமல் வந்துட்டு அதுதான் கிஃப்ட்டு வாங்க போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நெக்லஸ் வாங்கியிருக்க தீபாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என் கையால் தான் போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அதுக்கு என்ன போட்டுக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதும் அங்கே வந்து தீபா, ரியா என்கின்ற தீபா அப்படி தான் சொல்லணும். அவங்க தீபா வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி நெக்லஸ்ஸு நான் தான் போட்டு விடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அது இது சொல்லி பார்க்குற, சமாளித்து பார்க்குற, முடியல. உடனே இருந்துட்டு என்னங்கிறான், சரி அப்படின்றா போட்டுடுறாங்க. அம்பிகா மேடம் வந்து நெக்லஸ் போட்டுடுறாங்க. இப்போ வந்து பேக் சைடில் அந்த சிப்பு வந்து தெரிஞ்சிருது, வச்சுருக்கிறது ஏதோ அழுந்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் அது மேக்கப் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றா. சரின்ட்டு இப்போ என்னென்னா அம்பிகா மேடம்க்கே டவுட் வந்துடுது. ஏன்னா தீபா வந்து இப்படி பண்ணுற ஆள் இல்லை, இது வந்து தீபா தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து அவங்களுக்கே வருது. மறுபடியும் ஒரு வயசான பாட்டி வந்து அபிராமி சொந்தக்காரர் வந்து பார்க்கணும் தீபாவை அப்படிங்கிறாங்க. தீபாவும் ரியாவும் சமாளித்து பார்க்குற முடியல. உடனே சரின்ட்டு கிஃப்ட்டு வாங்குறதுக்கு போயிடறா. அந்த சமயத்தில் வந்து அம்பிகா மேடம் வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் மீனாட்சிக்கிட்ட கேட்க, மீனாட்சி இருந்துட்டு தீபா ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்றா. அங்கே அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. இவங்க உள்ளே போனதும் ரியா கிஃப்ட்டு வாங்கிட்டு ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. அம்பிகா மேடம் உள்ளே இருக்கிறது தெரியாமல் ரம்யாவும் ரியாவும் பேசிக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
சரி ரியா, மாஸ்க்கை கழட்டு, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரம்யா கேட்க ரியா வந்து கழட்டுறா. கழட்டும் கரெக்டாக அம்பிகா மேடம் வந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வரோம் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு யார் நீங்கள் ரெண்டு பேரும், எதுக்கு தீபா வேஷத்தை போட்டு ஃப்ராடு தனம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ப்ரமோவில் வந்த மாதிரியே தான் அவங்க அம்பிகா மேடமை அடித்து மயக்கம் அடித்து கட்டில் கடியை கட்டி உருட்டி விட்றாங்க. இப்போ தீபா மாதிரி ரம்யா வந்து மாஸ்க்கை போட்டு போயிடுறா, மணமேடைக்கே போயிட்டா. அதோட எபிசோடு வந்து இன்றைக்கி எபிசோடு முடியுது. நாளைக்கு தாலி கட்டுவாரா கார்த்திக்கு, கட்ட மாட்டாராங்க நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தாலையும். நன்றி, வணக்கம்.